அது மட்டுமல்ல, இனி வரும் தட்டு! அடுத்து
ஐயய்ய, பைத்தியங்க.
alagu muthu kone பிறந்த நாளை முன்னிட்டு அவரோட உருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாருமே மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வித்தியாசமான ஒரு நபர் பேட்டி கொடுக்கறதுக்காக முண்டி அடிச்சுட்டு வந்தாரு. இந்த பீஸை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்தா, அட நம்ம கூல் சுரேஷ் அப்படின்னு மனசுக்குள்ள ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனா இன்னைக்கு செம கண்டென்ட் நம்ம கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம கூல் சுரேஷ் பேச ஆரம்பிச்ச உடனே ஒருத்தர் வந்து, எப்பா தலைவர் vaiko வராரு, எல்லாம் கொஞ்சம் ஒதுங்குங்க ஒதுங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை அப்படியே இடிச்சு பிடிச்சி தள்ளி விட்டுட்டு கிளப்பி விட்டுட்டு வந்தாங்க. நாங்க பேட்டி கொடுத்துட்டு கிளம்புறோம் அப்படின்னு அவங்க சொன்னதும் கூல் சுரேஷ் ரொம்ப கூலா சரிங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாரு.
வாங்க.
vaiko அவர்கள் பேட்டி கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா பேட்டி கொடுத்த கூல் சுரேஷ் திடீர்னு சும்மா ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்தாரு. அது ஏன் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
maaveran alagu muthu kone அவர்களின் குரு பூஜை தினம் என்று இந்த நாளில் ஒரு சிறப்பு என்னவென்றால், இன்னைக்கு தமிழக அரசு இந்த விழாவை ஏற்று நடத்துது. அதற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அது மட்டுமல்ல, இனி வரும் தட்டு! அடுத்து அடுத்த வருடம் கண்டிப்பாக குரு பூஜை தினம் அன்று.
பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா கூல் சுரேஷ் ஒரு பக்கமும் அவரோட வந்தவங்க இன்னொரு பக்கமும் காட்டு கத்து கத்துனாங்க. கூல் சுரேஷ், ஜிபி முத்து மாதிரியான ஆளுங்களுக்கு சமூக வலைத்தளங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறதோ நிறைய வியூவர்ஸ் இருக்கிறதோ சரிதானா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மனசுல பட்டதை சும்மா பளிச்சுன்னு தேங்காய் உடைச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல, அதுவும் நம்ம கியூ செவனோட கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.